ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் என் வாய்ஸ் கொஞ்சம் மாறாமையே இருக்குது. அதனால தான் ரெசிபி வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியல. இப்போ வந்து நாங்கள் ஏன் கிளம்பியிருக்கோன்னா, நைட் டின்னருக்கு வெளியில் போகலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஜாலியாக வந்து எல்லோரும் கிளம்பிட்டோம். எங்கள் பாப்பா பாருங்கள், க்யூட்டாக கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம அங்கே போயிட்டு நம்ம என்ன சாப்பிடலாம், சிம்பிளாக தான் சாப்பிடுவோம். போய் பார்க்கலாம் எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்றது போனதுக்கப்புறம் தான் தெரியும். நாங்கள் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, பாய். இப்போ ஒரு வழியாக கிளம்பி வெளியில் வந்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் பூனைலாம் இருக்குது, காமிச்சிருப்பேன் பூனைக்குட்டிலாம். அவங்களுக்கு கேட் ஃபுட்டு வாங்கிடலாம். ஏன்னா நம்ம நல்லா சாப்பிடும்போது நம்மளை நம்பி வந்திருக்கிற செல்ல பிராணிக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல. அதனால் கேட் ஃபுட்டு வாங்குறதுக்காக போயிருக்காங்க. இப்போ நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இதே மாதிரி தான் எப்போவுமே வந்து வெளியில் போய் சாப்பிடுவோமான்னு கேட்டால் கிடையாது. எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் டிப்ரெஷனாவோ இல்லை கொஞ்சம் மைண்டு ரிலீஃபாக இல்லைனாலோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக எப்போவுமே வீட்டில் சமைக்கிறது. ஒரு நாள் ஒரு சேலரியை நாங்கள் வந்து வந்து வெளியே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். டெய்லியும் ஹோட்டலில் சாப்பிடலாம் மாட்டோம். ஏன்னா இது வந்து சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பர்சனலாக நம்ம பண்ணது சரி ஓகே நம்ம ஷேர் பண்ணிக்கலான்னு பண்ணுறோம். ஆனால் அது வந்து தவறுதலாக சிலர் புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஹோட்டலில் போயிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம கிளம்பி வந்து ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ரெஸ்டாரண்ட்குள்ளே வந்துட்டு வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டு பேர் வந்து அரேபியன் நைட் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான். வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூப்பராக இருக்கும். பிளேட் ஷவர்மா நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய சிக்கன்லாம் போட்டிருப்பாங்க. நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது தந்தூரி சிக்கன் ஆஃப் சொல்லியிருக்கோம். அப்புறமா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருக்கோம். இதுவே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட முடியாத கொஞ்சம் வேஸ்ட்டும் பண்ணோம். ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டதுனால கொஞ்சம் ஹெவியாக இருந்த மாதிரி இருந்தது. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு பீஸ்ஃபுல்லாக நல்லா உட்காந்து சாப்பிட்டோம். எனக்கு வந்து வெளியில் போனால் அவுட்டோரில் வீடியோ எடுக்கணுன்னா கொஞ்சம் ஷையாக இருக்கும். நான் இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் டைனிங்லேயே தான் உட்காந்து சாப்பிட்டோம். உள்ளே வந்து டைனிங் இருக்குது, ஆனால் அது வந்து சின்ன இடம், உள்ளே ஆள் இருந்ததுனால எங்களுக்கு கிடைக்கல. இன்னும் அது நான் கொஞ்சம் நல்லா ஜாலியாக பேசிகிட்டே சாப்பிட்லான்னு நினச்சேன். அந்த இடம் கிடைக்காதனால நாங்கள் இங்கேயே சாப்பிட்டே கிளம்பி வந்துட்டோம்.
Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
தெரியாதா? பிளேட் சவரிமா.
பிளேட் சமையமா சாப்பிட்டோம்.
பிளேட் சவரிமா சாப்பிட்டோம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். என் வாய்ஸ் தான், பயந்துடாதீங்க, அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நானும் 2-3 டைம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு இங்கே செட் ஆகலையா அப்படின்றது என்னன்னு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால பேசும்போது அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால தான் நான் வந்து வீடியோவே எடுக்காமல் நான் எடுத்த சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்படி போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறமா வந்து நீங்கள் கேட்டு தான் ஆகணும், என்ன பண்ணுறது. உங்கள் வீட்டில் ஒருத்தவங்களா நினச்சி அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. இதுக்கப்புறமா நம்ம ரெசிபி வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறமா இன்னொன்று என்னோடய ஃபேவரட் வந்து இது முட்டை மிட்டாய். இப்போ நாங்கள் போயிருந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா அராபியன் நைட்,
Arabian Nights.
Arabian night அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். எனக்கு இது நான் என்னோடய ஃபேவரட் வந்து இந்த முட்டை மிட்டாய். இந்த முட்டை மிட்டாய் கூட எனக்கு செய்ய தெரியும். அது அந்த பிளெயின் கோவா வந்து கிடைக்க மாட்டேங்குது. பேக்கரியில் சொல்லி வச்சு தான் வாங்கணும். அது கிடச்சிச்சின்னா உங்களுக்கு வந்து அது எப்படி பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஆனால் டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். இன்னொரு டைம் அது நெக்ஸ்ட் வந்து நான் அது கோவா கிடச்சதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த ரெசிபி போடுறேன். சாப்பிட்டுட்டு நல்லா வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் நமக்கு இருந்தாலும் அந்த கஷ்டங்களுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு டீமோட்டிவேஷனாக ஆகிட்டுன்னா நம்மளால் வந்து அதை ஃபேஸ் பண்ணி போக முடியாது. அதனால் நம்ம கொஞ்சமாக சம்பாரித்தாலும் அதில் கொஞ்சம் பாதி வந்து நம்மளுடைய சந்தோஷத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. நாங்கள் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் லைஃப்பை வந்து லீட் பண்ணுறோம். எங்களுக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் இஎம்ஐ கட்டணும், எல்லா இதுவுமே எங்களுக்கும் இருக்குதான். ஆனால் வெளியில் மட்டும் பார்த்துட்டு இவங்க நல்லா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்களுக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. அது நான் ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். அதனால் நிறைய பேருக்கு அது ஒரு சங்கடமாக ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் நிறைய விஷயங்கள் ஃபேமிலி விஷயம்லாம் நான் ஷேர் பண்ண மாட்டேன். ஆனால் சொல்கிற டைம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். அவ்வளோதான், வளவலான்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த கரகரா வாய்ஸை அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. இதுக்கப்புறமா ரெசிபி வீடியோலாம் பார்க்கலாம். Okay, bye friends.
Bye friends.